bjp சார்ந்தவங்க யாருமே வந்து வேட்டி வந்து கட்டி நடக்க முடியாது அப்படின்னா வேட்டி கட்டி நடக்கிறதும் பேண்ட் போட்டு நடக்கிறதும் அது எங்களோட விருப்பம் சார். சும்மா போய் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய காரை மறப்பேன்னு சொல்றீங்க. எங்க முன்னாடி மட்டும் போய் நின்று பாருங்க, சல்லடை ஆயிரும் உடம்பு. யாரு வேணாலும் எங்க வேணாலும் ஓட்டு கேட்டு வருவோம் சார், மக்களோட விருப்பம் சார். ஓட்டு போடுறது ஓட்டு போடாத என்ன ரவுடித்தனம் பண்றீங்களா? அரசியல் பண்றீங்களா? ரவுடித்தனமான அரசியல் பண்றீங்களா? காவல்துறை இதுக்கு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். பொது வெளியில வந்து ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் கூட அந்த பேசின சிறுத்தை கணிக்கு வந்து அப்ரிவேஷன் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இந்தியன் போலீஸ் சர்வீஸ்ல இருந்துட்டு வந்திருக்காரு. உன்ன மாதிரி ஒரு 100 மடங்கு உள்ள ரவுடிஸ வந்து ஹேண்டில் பண்ணிட்டு வந்திருக்காரு. சரியா? சமீபத்துல தோல் thirumavalavan சார் போன கார் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூட்டி மேல வந்து இடிச்சிருது. ஸ்கூட்டியை வந்து ஓட்டிட்டு போனது பாத்தீங்கன்னா வழக்கறிஞர் ராஜீவ் காந்தி. அந்த ராஜீவ் காந்தி என்பவர் பாத்தீங்கன்னா ஸ்கூட்டியில இடிச்சதுக்கு அப்புறம் இறங்கி நின்று பாக்குறாரு. பார்த்த உடனே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த குண்டர்கள் பாத்தீங்கன்னா கார்ல இருந்து இறங்கி ரவுடித்தனமா அடிக்கிறாங்க. கொடூரமா ஒரு நபரை வந்து 20 பேர் சேர்ந்து அடிக்கிறதுக்கு பேர் தான் வீரம் தைரியம் அப்படின்லாம் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அவரை திருப்பி பார் கவுன்சிலுக்குள்ள உள்ள வச்சும் அடிக்கிறாங்க. என்ன நாகரிகமான அரசியல் பண்றீங்க நீங்க? தோல் thirumavalavan சார் வந்து அதுக்கு ஒரு பேட்டி வேற கொடுக்குறாரு. என்ன பேட்டி கொடுக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 4 தட்டு தான் நாங்க தட்டுனோம், நல்லா கூட அடிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இது ஒரு அநாகரிகமான அரசியல் இல்லையா? இது ஒரு கேவலமான அரசியல் இல்லையா? இது வந்து என்ன தைரியம் உங்களுக்கு அப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கீங்கன்ற ஒரு தைரியம் தான் உங்களுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சமீபத்துல பாத்தீங்கன்னா மதுரையில வந்து யாரோ ஒருத்தர் வந்து இந்த சிறுத்தை கனின்னு சொல்லி யாரோ ஒருத்தர் வீடியோஸ் நான் பார்த்தேன். என்ன தைரியம் உங்களுக்கு? விஸ்வகுரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியாவே ஆளக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி, மக்களுக்கு என்னைக்கு துணையா நிற்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இந்த மாதிரிதான் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பொதுமக்களுக்கு வந்து இடையூறு செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா? உங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாதிரி என்ன பேச்சு பேசுறீங்க? என்ன பேச்சு பேசுறீங்க? தமிழ்நாட்டுக்கே வந்து உங்க தலைவர் தான் வந்து காவல் அப்படின்லாம் சொல்றீங்க. சரி, உங்க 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 தலைவர் தான் காவல்னா அப்புறம் எதுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கேக்குறீங்க? எதுக்கு கேக்குறீங்க? bjp சார்ந்தவங்க யாருமே வந்து வேட்டி வந்து கட்டி நடக்க முடியாது அப்படின்னா வேட்டி கட்டி நடக்கிறதும் பேண்ட் போட்டு நடக்கிறதும் அது எங்களோட விருப்பம் சார். சும்மா ஒரு மைக் கிடைச்சிருச்சுன்னா என்ன வேணாலும் பேசுவீங்களா? தைரியம்ன்றது வந்து அது வந்து எப்படி இருக்கணும்னு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கிட்ட கேளுங்க. எங்களுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அண்ணனை பார்த்தா தெரியும், இப்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அண்ணனை பார்த்தா தெரியும். சரிங்களா? சும்மா ஏதாவது பேசணும்னு பேசக்கூடாது. சும்மா நீங்க பேசுறதெல்லாம் கேட்கறதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க ஒன்னும் காதுல வந்து பஞ்சு வச்சுட்டுலாம் கிடையாது. சரிங்களா? எங்க தலைவர்களை பார்த்து நீங்க பேசிட்டு இருப்பீங்க. சும்மா போய் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய காரை மறப்பேன்னு சொல்றீங்க. எங்க முன்னாடி மட்டும் போய் நின்று பாருங்க, சல்லடை ஆயிரும் உடம்பு. சரிங்களா? கண்டனமாவே இதை தெரிவிச்சுக்கிறேன். சும்மா மைக் இருக்கு, ஏதாவது ஒண்ணு பேசுவோம், பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களை வந்து வம்பிழுப்போம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? தமிழர்கள் வந்து தலை நிமிரணும்னு சொல்லிட்டு ஒரு பயணம் இப்ப நாங்க ஸ்டார்ட் பண்ணோம்ல, அங்க பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த எல்லா தொண்டர்களும் அங்கதான் இருந்தோம். மதுரை அண்ணா நகர்ல தான் நடத்தணும். ஏன் வர வேண்டியதானே? வந்து கேட்க வேண்டியதானே? என்னமோ வந்து ஓட்டு கேட்க வர முடியாது. தமிழ்நாடு வந்து ஜனநாயக நாடு சார். யாரு வேணாலும் எங்க வேணாலும் ஓட்டு கேட்டு வருவோம் சார். மக்களோட விருப்பம் சார். ஓட்டு போறது ஓட்டு போடாத என்ன ரவுடித்தனம் பண்றீங்களா? அரசியல் பண்றீங்களா? ரவுடித்தனமான அரசியல் பண்றீங்களா? காவல்துறை இதுக்கு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். பொது வெளியில வந்து ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் கூட அந்த பேசின சிறுத்தை கனிக்கு வந்து அப்ரிவேஷன் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இந்தியன் போலீஸ் சர்வீஸ்ல இருந்துட்டு வந்திருக்காரு. உன்ன மாதிரி ஒரு 100 மடங்கு உள்ள ரவுடிஸ வந்து ஹேண்டில் பண்ணிட்டு வந்திருக்காரு. சரி.